என் உயிரினும் உயிரான அப்போஜிஸ் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Apogis multi functional mobile app மூலமாக அப்போஜிஸ் பிராண்ட் ப்ராடக்டுகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு செயல்பாட்டையும், இதை நமது பிராண்ட் பொருட்களை நமது அப்போஜிஸ் மல்டி ஃபங்க்ஷனல் ஆப்பை விளம்பரம் செய்யக்கூடிய வகையில் நமது அப்போஜிஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மை இணைத்து அதில் இருக்கக்கூடிய அப்போஜிஸ் ப்ரொமோஷன் வீடியோக்களையும் ஷார்ட் ஃபிலிம்களையும் அப்போஜிஸ் எஃப்எம் கேட்பதன் மூலியமாகவும் அட்வர்டைஸ்மெண்ட் இன்னும் பல நிறுவனங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டையும் இந்த ஓடிடி ப தளத்தில் இணைத்து அதன் மூலம் அப்போஜிஸ் பிராண்டை நீங்கள் ப்ரொமோட் செய்வதன் மூலம் ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை ரொம்ப அற்புதமாக நிறுவனம் கொடுத்து அதில் பல உறவுகள் அற்புதமாக செயல்பட்டுக்கிட்டு வரீங்க. உங்கள் நேரத்தை வருமானமாக வா மாற்றக்கூடிய இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் பல உறவுகள் தங்கள் நேரத்தை செலவிட்டு அப்போஜிஸ் பிராண்ட் பொருட்களை, உலக தரத்திலான அந்த பொருட்களை சாம்பிள் ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் நேரத்தின் மதிப்பாக அந்த பொருட்கள் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறது. அப்போஜிஸ் பிராண்ட் பொருட்களை பயன்படுத்தி அதனுடைய தரத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை Apogis WhatsApp number double nine four three triple nine three one nine இந்த நம்பருக்கு உங்களுடைய பதிவுகளை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் அப்போஜிஸ் ஓடிடி பிளாட்ஃபார்முடைய கட் ஆஃப் மார்ச் மந்த்துக்கான கட் ஆஃப் முடிவடைய இருக்கிறது. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாரையுமே எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய ஐடியில் அப்டேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணிக்கங்க. நம்மளுடைய அப்போஜிஸ் பிராண்டு பொருட்களை பயன்படுத்திய பிறகு பொருள் நல்லா இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நமது அப்போஜிஸ் மல்டி ஃபங்க்ஷனல் ஆப்பை உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள், ப்ரொமோட் பண்ணுங்கள். அதன் மூலியமாக இன்னும் பல புதிய வாய்ப்புகளை நிறுவனம் கொடுக்க இருக்கிறது. உறவுகளை தொடர்ந்து இங்கே அற்புதமான வருமானத்தை பெற நீங்கள் அப்போஜிஸ் பிராண்ட் பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுவதன் மூலம் தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்னும் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்குமான ஒரு அற்புதமான வருமான திட்டத்தையும் நிறுவனம் அறிமுகப்படுத்தி அதிலும் பல உறவுகள் இணைந்து இந்த மல்டி ஃபங்க்ஷனல் ஆப் மூலயமா நாம் இணைந்திருப்பதற்கான ஒரு செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த, இந்த சூழலை உருவாக்கி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் அப்போஜிஸ் குடும்ப உறவுகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டாக்டர் அப்போஜிஸ் எஸ்ஏஎஸ்கே, அப்போஜிஸ் நிறுவனத்தின் நிறுவனர், தலைவர். இதையெல்லாம் தாண்டி ஒரு நெட்வொர்க்கராகவும் உங்களில் ஒருவராகவும் என்றும் தொடர்ந்து பயணிப்பேன் உறவுகளே. ஜெய் அப்போஜிஸ், ஜெய் சாச்சி அப்போஜிஸ், ஆலப்போரான் அப்போஜிஸ். நன்றி உறவுகளே.